வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மூலிகை மாத்திரை ஒரு ஸ்பெஷலான ஒரு மூலிகை மாத்திரைன்னு சொல்லலாம். இந்த மாதிரி மூலிகை மருந்து நீங்கள் வேறு எங்கேயுமே பார்த்துருக்க கூட முடியாதுங்க, கண்ணால் கூட பார்த்துருக்க முடியாது. பாருங்க, இது கீழே இருக்கும் போது ஒரு கலராகவும் கையில் அள்ளும் போது தங்கம் மாதிரி ஜொலிக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா முத்து கோல்டுன்னு சொல்லுவோம் இந்த மூலிகை மருந்தை. இந்த முத்து கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட ஒரு ஸ்பெஷலான ஒரு மூலிகை மருந்துங்க. இது ஒன்லி எக்ஸ்போர்ட் ஐட்டமாக இருந்தது. இப்போ வந்து ஒரு 10-15 நாளுக்களாக்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோங்க. என்ன ரீசன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாரும் அப்பப்போ வந்து நாங்கள் எக்ஸ்போர்ட் ஐட்டத்தை இங்கே இருக்க மக்களுக்கும் கொடுத்து ஹெல்ப் பண்ணுவோம் அவர்களுடைய இல்லற வாழ்க்கைக்கு. அந்த வகையில் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து ஒரு 2 நாளைக்கு ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்க போகிறோங்க. அதாவது இன்று, நாளை, திங்கக்கிழமை, சரிங்களா? திங்கக்கிழமை வரைக்கும் ஸ்பெஷல் ஆஃபர் இருக்கும். இந்த ஸ்பெஷல் ஆஃபரை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ரெகுலராக வாங்குனீங்கன்னா இது நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வேறு லெவல் ரேட்டுங்க இது. இதுவே எங்ககிட்ட வாங்குற வாடிக்கையாளர்களுக்கு தெரியும். அதாவது எக்ஸ்வெல், எக்ஸ்வெல் கோல்டு, எக்ஸ்ட்ரா நேச்சுரல் பவர், இந்த மாதிரி மருந்துகள் வாங்கி பயன்படுத்தியிருப்பாங்க. அதெல்லாம் என்ன ப்ரைஸ் வருமோ அதே ப்ரைஸ் தான் இதுவும் வரும். அதனால் வந்து தாராளமாக இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மூலிகை மருந்தை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். நல்ல ஒரு ரிசல்ட் நீங்கள் பார்க்கலாம். இது யார் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிறு வயது முதலே இங்கே அந்த சுயன்பம்ன்ற ஒன்று பண்ணி சீரழிஞ்ச ஆண்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது தாங்க இது. அதாவது சுயன்பம், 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 அதாவது போதையில் இருந்தால் கூட அதுலேருந்து மீண்டு வந்துடலாம். அந்த சுயன்பம்ன்றதில் இறங்கிட்டோம்னா அதுலேருந்து மீண்டு வர்றது ஒரு பெரிய விஷயமாயிடும். அப்படி மீண்டு வந்தவங்களுக்காக தான் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்துங்க. அதாவது விரப்புத்தன்மைன்றது சுத்தமாக இல்லை, 0%ல இருக்குது. விரப்புத்தன்மை வந்தாலும் என் மனைவி என்னால் சந்தோஷப்படுத்தவே முடியலைங்க. ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்தில் விந்து வந்து கைண்டின்னு வெளியே வந்துடுது. அதுக்கப்புறம் துகண்டு போகுது உறுப்பு. இந்த மாதிரி பிரச்சனையை வந்து நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன்ற ஆண்கள் தாராளமாக இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தினாங்க அப்படின்னா 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆனாலுமே வந்து விரப்புத்தன்மை குறையாது. இந்த மூலிகை மருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம மனித உடம்புல குறைஞ்சபட்சம் 8 மணி நேரத்துலேருந்து 10 மணி நேரம் வரைக்கும் ரியாக்ட் ஆகும். இந்த இடைப்பட்ட காலங்களில் நீங்கள் எப்பப்போல்லாம் வந்து உடலுறவுல ஈடுபடணும்னு நினைக்கிறீங்களோ அப்பப்போல்லாம் வந்து நேச்சுரலாகவே வந்து பார்த்திங்கன்னா விரப்புத்தன்மை அடையுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நேச்சுரலாக உடலுறவுல ஈடுபடலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துனே சொல்லலாம். இந்த மூலிகை மருந்து தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களே, இந்த மூலிகை மருந்தை நான் உங்களுக்கு தரேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து 100% ரிசல்ட் பார்க்க முடியும். நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். இந்த மூலிகை மருந்து தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களே, அனுப்பி தரேன். சாப்பிடக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரையிலே சாப்பிட்ட ஒரு 1 மணி நேரத்துலேயே நல்ல ஒரு விரப்புத்தன்மையும் நல்ல ஒரு டைமிங்கும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்து சொல்லலாம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களே, அனுப்பி தரேன். நல்லா என்ஜாய் பண்ணலாம். கதற விடலாம் அவங்க மனைவியை. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லுவேன். தயவு செஞ்சு வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். லைஃபே நல்லா இருக்கும். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள் எங்கே இருந்தாலும்.